சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, பான் கார்டு உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு முக்கிய அறிவிப்புகள் வெளியாகிருக்கு. அதில் முதல் அறிவிப்பாக பழைய பான் கார்டு செல்லாது அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியிட்டிருக்காங்க. அது உண்மையாக உண்மையாக இருந்தால் எதனால் செல்லாமல் போகுது அப்படின்னு பார்க்கலாம். அண்ட் இரண்டாவது முக்கிய அறிவிப்பாக இப்போது புதிய PAN card two point zero அப்படின்னு ஒரு புதிய பான் கார்டு வரதா ஒரு தகவல் வெளியாகிருக்கு. இந்த பான் கார்டு யாருக்கெல்லாம் கொடுப்பாங்க, யாரெல்லாம் இதுக்கு எலிஜிபிள், இந்த பான் கார்டு நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வீட்டுக்கு வந்துருமா இல்லை அகெயின் நம்ம அப்ளை பண்ணி வாங்கணுமா அப்படின்ற அனைத்து தகவலையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்ருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன சொல்லியிருக்காங்க பான் கார்டு குறித்து அப்படின்னு பார்த்துடலாம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வருமான வரித்துறையால் வழங்கக்கூடிய முக்கிய அடையாள அட்டையாக பான் கார்டு அப்படின்னு கருதப்பட்டு வந்துட்டுருக்கு. இந்த பான் கார்டு மூலமாக வருமான வரி செலுத்துறது மட்டும் இல்லாமல் நம்ம பேங்க்கில் ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு மேலே எடுக்கணும் அப்படின்னா பான் கார்டு ரொம்பவே அவசியமானது. இது மட்டும் இல்லாமல் ஏதாச்சும் டிரான்சாக்ஷன் நடத்தணும் அப்படின்னாலுமே பான் கார்டு ரொம்ப அவசியம். இந்த நிலையில் ஒரு சில நபர்கள் பான் கார்டுகளை ரெண்டு பான் கார்டு அப்படியெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அதை தடுப்பதற்காக தான் இப்போ வந்து நவீன வசதிகளுடன் கூடிய பேன் டூ பாயிண்ட் ஜீரோ அப்படின்ற அட்டை வழங்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. இது இந்தியாவில் வந்து அறிமுகம் செய்ய போகிறதாகவும் தகவல் வெளியாக இருக்குது. இதற்கு பார்த்தீங்கன்னா பழைய பேன் கார்டில் நமக்கு ஒரு நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க, கேபிட்டல் லெட்டர்ஸ் ப்ளஸ் நம்பரை சேர்ந்த மாதிரி ஒரு எண். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இடம் பெற்றிருக்குன்னா அதுக்கு பதிலாக கியூஆர் கோட் தான் இடம் பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த புதிய பேன் கார்டு யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அனைவருக்குமே பேன் கார்டு வாங்க போகிறவங்களா இருந்தாலும் சரி, வாங்கிட்டீங்களா இருந்தாலும் சரி, அனைவருக்குமே இந்த பேன் கார்டு புதுசாக கொடுக்கறது கிடைக்கும். அப்போது இனிமேல் இந்த பழைய பேன் கார்டு செல்லாதா அப்படின்னா கட்டாயமாக இந்த பேன் கார்டு அனைத்துமே செல்லும் தான் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்க புதிய பேன் கார்டுகள் பேன் டூ பாயிண்ட் ஜீரோங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வீட்டுக்கே இலவசமாக அனுப்பி வைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. மக்கள் யாரும் இதற்கு கட்டணம் வந்து செலுத்த தேவையில்லை, இது முற்றிலுமே இலவசம் அப்படின்ற தகவலையும் வெளியிட்டிருக்காங்க. அண்ட் பழைய பேன் கார்டெலாம் யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ அதில் இருக்க எண்களுக்கு பதிலாக இப்போது பேன் கார்டு உங்கள் வீட்டுக்கு வருதுன்னா அதில் கியூஆர் கோட் இருக்கும் அப்படின்ற தகவலையும் வெளியிட்டிருக்காங்க. அது மூலமாக தான் இனிமேல் நம்மளால் அனைத்து சேவைகளையும் பயன்படுத்திக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மக்கள் அனைவருமே எதுக்கும் வந்து பயப்பட தேவையில்லை. வீட்டுக்கு ஒரு பேன் கார்டு வருது அப்படின்னா அது உண்மையான பேன் கார்டு தான். யாரும் இது வந்து ஃபேக் அப்படின்ற மாதிரிலாம் நினைக்க வேணாம். கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.